அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் என்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை உறுதியாக நம்பும் போது அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹுடைய நம்பிக்கை மக்கத்து காபிர்களுக்கும் இருந்தது. வானங்களை படைத்தது யார் என்றால் அவர்கள் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். பூமியை படைத்தது யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். மழையை இறக்குவது அல்லாஹ், மனிதர்களை படைத்தது அல்லாஹ் என்று மக்கத்து காபிர்கள் சொல்ல சொன்னார். وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ لَيَقُولُنَّ اللَّهُ فَأَنَّى يُؤْفَكُونَ. நபியே, இறை தூதரே, அந்த மக்காவாசிகளிடம், நிராகரிப்பவர்களிடம் நீர் கேட்டால் வானங்களை பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். சூந்திர சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவன் யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்லுவார். இந்த அளவு அவர்களுக்கு உண்மைகள் புரிந்திருந்தும் அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள்? எப்படி அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறையிலே பயப்படாமல் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் மண்டியிடுகிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். இன்னும் அல்லாஹ் கேட்கின்றான், வலஇன் சஅல்தஹும் மன் நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த மின் பஅதி மௌத்திஹா லயகூலுன்ன அல்லாஹ் குலில் அல்ஹம்துலில்லாஹ் பல் அக்ஸருஹும் லா யஅகிலூன். இன்னும் வறண்டு இறந்துவிட்ட பூமியை வானமழையின் காரணமாக உயிர்ப்பிப்பவன் யார் என்று நீர் அவர்களிடம் கேட்டால் அது அல்லாஹ் தான் என்று அவர்கள் சொல்லுவார். நீரும் சொல்லும் புகழெல்லாம் அல்லாஹுக்கே. இருப்பினும் அவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார். அல்லாஹுவை நம்பினார்கள், அந்த நம்பிக்கை அவர்களுக்கு பயன் தரவில்லை. அப்படியானால் யார் நாம் எப்படி நம்ப வேண்டும்? உறுதியாக நம்ப வேண்டும். அதைத்தான் நான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ்வை நம்புவது பெரிதல்ல. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கெஞ்சிற்றும் அல்லாஹுடைய பண்புகள் இருக்கிறது என்று எப்பொழுதும் நினைத்து விடக்கூடாது. ஆகையினால்தான் இந்த இறை மறுப்பாளர்கள் காபிர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ்வை நம்பி அதிலே உறுதியாக நிலைத்து நிற்க வேண்டும். ஒரு சஹாபி வருகிறார், நபி தோழர் வந்து அல்லாஹுடைய தூதரை எனக்கு உபதேசம் செய்ய, இந்த உபதேசத்துக்கு பிறகு நான் யாரிடமும் எதுவும் கேட்கக்கூடாது, இந்த உபதேசம் ஒன்றே எனக்கு போதுமானதாக இருக்க வேண்டும், ஆகையினால் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று அவர் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட பட்டியலிட்டு உபதேசம் செய்யவில்லை, பெரிய பயான்கள் எல்லாம் பண்ணவில்லை. சில வார்த்தைகளை அவர்கள் சொன்னார்கள். குல் ஆமன்து பில்லாஹ், நீ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள், சும்மஸ்தகீம், அதிலே இஸ்திகாமத்தாக உறுதியாக இரு. இதுதான் அவர்கள் சொன்னது. அப்படி அல்லாஹுவை நம்பி அதிலே நிலைத்து உறுதியாக இருந்தால்தான் நமக்கு இம்மை வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த அற்புதங்கள் எல்லாம் சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மூமினுடைய நிலை, ஒரு இறை நம்பிக்கையாளருடைய நிலை எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது, வியப்பை ஏற்படுத்துகிறது. அவருக்கு நல்லது நடந்தால் அல்லாஹ்வை போற்றி புகழ்கிறார், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். இதன் மூலமாக அவருக்கு நன்மை பதியப்படுகிறது. அவருக்கு ஏதாவது ஒரு கெடுதி நடந்தால் உடனே அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் பொறுமையை கடைபிடிக்கிறார். அவருக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது நாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தோம், அவன் அளவிலே திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அவர் பொறுமை காட்டுகின்ற அந்த நேரத்தில் அவருக்கு நன்மை பதியப்படும். மூமின்கள் இறை நம்பிக்கை இல்லாமல் வேறு யாருக்கும் இவ்வாறு நடப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக இறை நம்பிக்கை என்பது அல்லாஹ்வை மட்டும் நம்புவதல்ல, அல்லாஹ்வை நம்பி அவன் தன்னுடைய ஏவல்களுக்காக படைத்திருக்கிற வானவர்களை, எண்ணற்ற வானவர்களை நம்பி, அந்த வானவர்கள் மூலமாக அல்லாஹ் அனுப்பி வைத்த வேதத்தை நம்பி, மனிதர்கள் என்றாலும் புனிதர்களாக அவர்களை தேர்ந்தெடுத்து இறை தூதர்களாக்கிய அந்த நபிமார்களை, இறை தூதர்களை நம்பி, இன்ப துன்பம் எதுவென்றாலும் அல்லாஹுடைய கலா கதரிலே முன்னமே பதியப்பட்டிருக்கிறது என்ற விதியை நம்பி, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது. இங்கேதான் முக்கியமாக அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு, அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு, அந்த ஆஹிரா இருக்கிறது, மறுமை இருக்கிறது. மறுமையை நோக்கமாக வைத்துதான் இப்பிரபஞ்ச கட்டமைப்பு கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவினால் துல்லியமாக நிர்வகிக்கப்படுகிறது. ஆக மறுமையை நம்பி, அல்லாஹுவை நம்பி, வானவர்களை நம்பி, வேதங்களை நம்பி, இறை தூதர்களை நம்பி, விதியை நம்பி, மரணத்திற்கு பிறகுள்ள இந்த வாழ்க்கையை நம்பி, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில நீங்கள் உறுதியாக செயல்படும் போது அல்லாஹ் உங்களுக்கு பலவிதமான பாக்கியங்களை வழங்குவார். மனமிக்க தூய்மையான வாழ்க்கையை உங்களுக்கு வாழச் செய்வார். அல்லாஹுவை நம்பி அதிலே உறுதியாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய இறக்கும் தருவாயில மருத்துவர்கள் கைவிட்டு விடுவார்கள். எல்லா விதமான முயற்சிகளும் தோல்வி அடைந்துவிடும். என்னென்ன வைத்தியங்கள் பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்த்து பயனில்லாமல் போய்விடும். வக்கீல் வக்கீலமன் வக்கீலமன் ரா மருத்துவர்களை அழையுங்கள், வைத்தியம் செய்வோம் என்றால் அவர் நினைப்பார், யார் மரண தருவாயில் இருக்கின்ற அவர் நினைப்பார், எந்த வைத்தியம் பார்த்தாலும் நடக்காது. நம் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம் ஒவ்வொருவரும் அதை கடந்தாக வேண்டும். அவருக்கு தெரிந்துவிடும், நீங்க என்ன முயற்சி பண்ணினாலும் என்ன காப்பாற்ற முடியாது, நான் மௌத்தாக போகிறேன் என்பதை அவர் உணர்வார். கெண்டைக்காலோடு கெண்டைக்கால் பின்னிக் கொள்ளும். அப்படிப்பட்ட மரண தருவாயில குடும்பத்தோர் எல்லாம் அழுது கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு ஆதரவும் எந்த ஒரு தேர்தலும் அவருக்கு பயனளிக்காது. ஆனால் அல்லாஹுவை அவர் உறுதியாக நம்பி இருந்தால், அல்லாஹுடைய நம்பிக்கையிலேயே அவர் நிலைத்திருந்தால், அவரை அல்லாஹ் கைவிட்டு விட மாட்டார். அந்த நேரத்திலே அல்லாஹ் வானவர்களை இறக்க வேண்டும். இந்த மனிதருக்கு நன்மாராயம் கூறுவதற்காக, சுப சோபன செய்தியை கூறுவதற்காக, இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹஸனு வஅப்சிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். நிச்சயமாக அல்லாஹ் என்று சொல்லி அதில் எவர் உறுதியாக நிலையாக இருந்தார்களோ, எந்த விதமான காம்ப்ரமைசனும் இல்லாமல், அல்லாஹுவை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல், அல்லாஹ் என்று சொல்லி அதிலே உறுதியாக நிலைத்து நிலைத்திருந்தார்களோ, அவர்களுடைய இறுதி நேரத்திலே, உலகை பிரியும் நேரத்திலே வானவர்கள் அவர்களிடம் இறங்குவார்கள்.
இறங்கி அந்த நல்லவர்களுக்கு, அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு நற்செய்தி கூறுவார்கள். இப்பொழுது இந்த மரண தருவாயில் இருப்பவர் குடும்பத்தை பிரிகிறோமே என்ற கவலை இருக்கும், இருக்குமா இருக்காது? கூடி குழாவிய குடும்பத்தை, சந்தோஷமாக வாழ்ந்த குடும்பத்தை, எவ்வளவு சந்ததிகளோடு வாழ்ந்த குடும்பத்தை நாம் பிரிக்கப் போகிறோம் என்ற கவலை இருக்கும். அடுத்ததாக நம்மை கொண்டு போய் வைக்கக்கூடிய கபர், அது நமக்கு புதிதானது, இருண்டது. அது இருட்டாகவே இருக்குமா, நமக்கு பிரகாசமாகுமா தெரியாது. அந்த கபரை குறித்த பயம், இந்த கவலையும் பயமும் அவருக்கு இருக்கும். அப்பொழுதுதான் மல மலாய்க்கத்துமார்கள் சொல்வார்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுபசோபன செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், சந்தோஷப்படுங்கள். இந்த நேரம் கவலைப்படக்கூடிய நேரம் அல்லவே, பயப்பட வேண்டிய நேரம் அல்லவே என்று அந்த மலாய்க்கத்துமார்கள் வந்து ஆறுதலை கொடுப்பார். இந்த ஆறுதல் அவருக்கு போதுமானதாக. அவர் பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. அவருக்கு சொர்க்கம் உண்டு என்ற சுபசோபன செய்தி சொல்லப்படும் போது அவர் என்ன செய்வார் தெரியுமா? என்னுடைய ரூஹை கைப்பற்றி கத்திமூனி கத்திமூனி என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், அந்த பாக்கியங்களை அனுபவிப்பதற்காக. ஆக ஒரு இறை நம்பிக்கையாளர் தன்னுடைய இறுதி தருவாயில் மட்டுமல்ல, வாழ்கின்ற அந்த வாழ்க்கை முழுதாகவே அல்லாஹுடைய பொறுப்பிலே, அல்லாஹுடைய அந்த கண்காணிப்பிலே அவர் வாழ்வார். அப்படி வாழுகின்ற போது அவருக்கு எல்லா விதமான நன்மைகளும், உலகிலே வாழக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இறந்த பிறகு இன்னும் ஏராளமாக தாராளமாக அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். அந்த மலக்கள் இன்னும் சொல்லுவார்கள், நஹனு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுஸக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்உன். நாங்கள் உலக வாழ்விலும் உங்களுக்கு உற்ற துணைவர்களாக இருந்தோம். நான் அடிக்கடி இதை சொல்லுவேன், சொல்ல வேண்டும். நாங்கள் உலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு உற்ற துணைவர்களாக இருந்தோம். நீங்கள் ஏதாவது ஒரு தீமையான காரியத்தை ஷைத்தானுடைய தூண்டுதலின் பேரிலே செய்ய போனால் உங்களுக்கு உந்துதலாக நாங்கள் இருந்து அதை தடுத்தோம். நீங்கள் அறிய மாட்டீர்கள். இப்பொழுது மரண தருவாயிலும் உங்களுக்கு வந்து நற்செய்தி கூறியிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய, கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய சொர்க்கத்திலே கொண்டு போய் உங்களை சேர்க்கும் வரை உங்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம். நுசுலம் மிகவும் மன்னிக்கக்கூடிய கிருபையுடைய அல்லாஹுடைய நிரந்தர விருந்தாகும் அந்த சொர்க்கம். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில இறக்கக்கூடியவர், அவருக்கு இறப்பு வரும்போது அவர் எண்ணுவார், இந்த கட்டத்தை விட்டு அடுத்த கட்டம் போகிறோம். இந்த வாழ்க்கை ஆலமுல் பர்சக், அந்த திரைமறை வாழ்க்கைக்கு மண்ணறை வாழ்க்கைக்கு செல்கிறோம். அதற்கு பிறகு ஆஹிராவுடைய வாழ்க்கை கியாம நாள், அந்த கியாம நாளுக்கான ஆயத்தத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக மூணு கட்டங்கள் நமக்கு இருக்கிறது. முதல் கட்டத்தை விட்டும் நாம் செல்கிறோம். அப்பொழுது அவருடைய உள்ளத்தில அடுத்ததை எதிர்நோக்கி இருப்பதனால, மலக்குகளுடைய சந்தோஷமான செய்திகள் சொல்லப்பட்டதுனால அவர் மகிழ்ச்சியாக தான் இருப்பார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இறை நம்பிக்கை கொள்ளாமல், மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்பாமல், உலக ஆசா பாசங்களிலே மூழ்கி கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று தன்னை மறந்து, தன்னை படைத்தவனை மறந்து தாந்தோன்றித்தனமாக மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி வாழக்கூடிய ஒரு மனிதன், அவனுக்கு இறப்பு வந்து விட்டால் அவன் என்ன நினைப்பான்? அவன் மறுமையை நம்பவில்லையே, மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நம்பவில்லையே, முழுவதும் உலகம்தான் என்றிருந்தால் இந்த உலகை விட்டு பிரிய போகிறார். அப்பொழுது அவனுடைய உடல் வலி எப்படி இருக்கும்? மலக்குகள் வேறு முகத்திலும் முதுகிலும் அடித்து அவனுடைய ரூஹை உயிரை கைப்பற்றுவார்கள். இதல்லாமல் அவன் தேடியவைகளெல்லாம் விட்டு செல்லுகிறோமே, சொத்து சுகங்களை மிகவும் கண்ணும் கருத்துமாக சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களை சுகங்களை எல்லாம் விட்டு செல்கிறோமே, குடும்பத்தை விட்டு செல்கிறோமே, பதவியில் இருப்பவரானால் பதவியை விட்டு செல்கிறோமே. இந்த பதவியை பிடிப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஒருவர் ஏழு வருடம் படித்து மருத்துவரானால் அந்த மருத்துவத்தை எவ்வளவு நாளும் நாம் சம்பாதித்த, நமக்கு நல்ல பேர் வாங்கி தந்த அந்த டாக்டர் தொழிலை விட்டு செல்கிறோமே, என்ஜினியர் தொழிலை விட்டு செல்கிறோமே, இப்படி என்னென்னவெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் விட்டு செல்லும் போது மறுமை நம்பிக்கை இல்லாதவனுக்கு அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய அந்த நிலை இருக்கிறது மிகவும் பரிதாபமானது. அந்த பரிதாபமான நிலை மோமின்களுக்கு வந்து விடக்கூடாது. அல்லாஹுவை நம்பினோம் என்று சொல்லி மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி சைத்தானுடைய சேவகர்களாக முற்றிலும் அல்லாஹுக்கு மாற்றமாக நடப்பவர்கள் சக்கராவுடைய நேரத்தில மரண தருவாயில மிகவும் கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இறை நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, அல்லாஹ் ஹராமாக்கியதை விட்டு விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஏவி எடுத்து நடக்க வேண்டும். வணக்கங்களை முறையாக நாம் வணங்க வேண்டும். எல்லா விதத்திலும் அல்லாஹுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். படைத்தவனுடைய அடிமை என்ற அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி இம்மை மறுமைக்கான தேவைகளை அவனிடம் கேட்டு அவனுக்குரிய நல்லடியார்களாக நாம் வாழ்ந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விதத்திலும் நமக்கு பாக்கியத்தை வைத்திருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறி பிறகு அதிலேயே நிலைத்து நின்றார்களோ அவர்களுக்கு பயம் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னத்தி ஹாலிதீன ஃபீஹா ஜஸாஉம் பிமா கானூ யஅமலூன். அவர்கள் தாம் ஸ்வர்க்கவாசிகள், அதில் அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததற்கு கூலியாக அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். ஆக இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள், எங்கே கொண்டு செல்கிறீர்கள், கொண்டு செல்லாதீர்கள் என்று கதறுவார்கள். கெட்டடியார் கபரிலே அவருக்கு கேள்வி, அதற்கு பதிலளிக்க தெரியாது. மறப்புங்க சொல்ல முடியுமா அவருக்கு? உலகம் உலகம் உலகம், அதுதான், வேறொன்றும் இல்லை என்று இருந்தவருக்கு கபரிலே உன்னுடைய ரப்பு யார் என்றால் லா அத்ரி, எனக்கு தெரியாது என்றார். அடி எழுபது முழம் கீழே போய்விட்டு பிறகு பிறகு மேலே வருவார். கபர் அவரை நெருக்கும். அந்த கெட்டடியாருக்கு சொர்க்கம் காட்டப்படும். நீ அல்லாஹ்வை நம்பி இருந்தால், வானவர்களை நம்பி இருந்தால், வேதங்களை நம்பி இருந்தால், இறை தூதர்களை நம்பி இருந்தால், விதியை நம்பி இருந்தால், மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்பி இருந்தால், அதோ அந்த சொர்க்கத்திலே அதோ இருக்கிற இடம், அது உனக்குரியது. ஆனால் நீ உலகம், உலக ஆசாபாசங்கள், உலக இச்சைகள், உலக சொத்து சுகங்கள், இவைகளை மட்டுமே நம்பி வாழ்ந்தாய். அதனால் அதோ இருக்கிறது பார் நரகம். இங்கே கபரிலே மண்ணறையிலே கொடுக்கும் வேதனை மட்டுமல்ல, உனக்கு நிரந்தரமான வேதனை நரகத்தில் இருக்கிறது. அந்த நரகம் எப்படிப்பட்டது? உலக உபயோகத்துக்காக ஒரே ஒரு மடங்கு தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது, நெருப்பு. எழுபது மடங்கு வீரியம் உள்ள, இப்படிப்பட்டா பின்னால் வந்துடும். அப்படிப்பட்ட வீரியமான நெருப்பு. அதிலே அவர்கள் கருகும் போதெல்லாம் அவர்களுடைய தோள்கள் மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். வலியை உணர்வதற்காக, வேதனையை பரிபூர்ணமாக அவர்கள் அனுபவிப்பதற்காக அந்த நரகம் அவர்களுக்கு அதை காட்டுவார்கள் மலக்குகள், அதோ இருக்கிறது. அல்லாஹ் எழுப்புவான்ல எல்லாரையும், அப்ப நீ போகக்கூடிய இடம் அந்த நரகம் தான். சும்மலா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அந்த நரகத்திலே நீ வாழவும் மாட்டாய், சாகவும் மாட்டாய். மரணம் பல திசைகளிலிருந்தும் வரும். உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசிட்டு போன்ற கொதிநீரால், உனக்கு கொடுக்க போகக்கூடிய விஷச்செடிகளால் உணவாக கொடுக்கப்படக்கூடிய உன்னுடைய உன்னை இந்த நெருப்பு கரிப்பதால் மரணம் பல திசைகள் இருந்து வரும். ஆனால் நீ மரணம் அடைய மாட்டாய். சொர்க்கவாசிகளுக்கும் மரணம் இல்லை, நரகவாசிகளுக்கும் மரணம். அப்ப ஒரு புத்திசாலியாக உள்ளவர்கள், அறிவாளியாக உள்ளவர்கள் தன்னை உணர்ந்து, தன்னை படைத்தவனை அறிந்து, அவனை பயந்து, அவனை வணங்கி வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கை மனமிக்கதாக, தூய்மையானதாக அமையும். ஏதோ நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம், இந்த ஆசாபாசங்களை எல்லாம் மட்டுமே எடுத்துக்கொண்டு இதையெல்லாம் தந்த அல்லாஹுவை மறந்த நிலையிலே, அல்லாஹுவை புறந்தள்ளிய நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான வேதனை வைத்திருக்கின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களா, அல்லாஹ் கேட்கின்றான், ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர். ஆகவே நல்லுபதேசம் பயனளிக்குமாயின் நேர் உபதேசம் செய்கிறார். எவ்வளவு பேருக்கு அது பயனளிக்குது? ஷைத்தானுடைய சேவகர்களாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்லுபதேசம் பயனளிக்குமாயும் நீ பயனளிக்கக்கூடிய அந்த நல்லுபதேசத்தை அவர்களுக்கு செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இரவும் பகல் கவலையோடு அவர்கள் நேர்வழி பெற வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் பெரும்பாலானவர்கள் இந்த உலக தற்காலிக வாழ்க்கையையே விரும்பி தேர்ந்தெடுத்து இறுதி முடிவை நஷ்டமுடையதாக ஆக்கி கொண்டார்கள். ஆகவே அல்லாஹ்வின் பெயரிலே உறுதியான நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் மலைகளையும் நம் கட்டளைகளான அமானிதத்தை சுமந்து கொள்ளும் சுமந்து கொள்ளுமாறு எடுத்து காட்டினோம். ஆனால் அதை சுமந்து கொள்ள மறுத்தன, பயந்தன. அதை பற்றி அவை பயந்தன. ஆனால் மனிதன் அதை சுமந்தான். நிச்சயமாக மனிதன் தனக்குத்தானே அநியாயம் செய்பவனாகவும் அறிவிலியாகவும் இருக்கின்றான். அந்த வானம் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வானம் வானம் எண்ணில் அடங்கா நட்சத்திரங்கள் முதல் வானத்திற்கு அலங்காரமாக்கப்பட்டிருக்கிறது. ஏழு வானங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வானங்கள், மலைகள், பூமி எல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு வேணாம். இது என்ன உங்கள் சாய்ஸ் சொல்றாங்கல்ல, உங்களுடைய தேர்வு, நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? மலைகளே, நீங்கள் விரும்பினால் என்னை வணங்கலாம், என்னை நம்பலாம், விரும்பாவிட்டால் நம்பாமல் இருக்கலாம். ஏற்கிறீர்களா? ஆ, உன்னை நாங்கள் நம்புகிறோம். மனிதனை தவிர அனைத்து வஸ்துகளும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய முறைகளை தெரிந்து அவை வணங்கி கொண்டிருக்கின்றன, நம்பிக்கொண்டிருக்கின்றன.
ஆனால் இந்த மனிதன் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஏற்கிறாயா மறுக்கிறாயா, ரெண்டும் உன்னுடைய கையில தான். நீ எது வேணுமானாலும் தேர்ந்தெடுத்துக்க. ஏற்றால் உனக்கு இம்மை மறுமை வெற்றி, நிராகரித்து வாழ்ந்தால், காவிராக வாழ்ந்தால் உனக்கு இம்மை மறுமை தோல்வி. இந்த உலக வாழ்க்கையில உனக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் இருக்கும். படைத்த படைத்தவனை விட்டு விட்டு படைப்புகளை வணங்குவது, இவ்வாறு தனக்கு அல்லாஹ் எல்லாம் வழங்கி இருக்க, படைத்தவன் வணங்கி இருக்க, இந்த படைப்பு தான் எனக்கு தந்தது, அந்த நல்லடியார் தான் எனக்கு தந்தார் என்று சொல்வது, இதெல்லாம் அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடும். அல்லாஹ் தெளிவா நேர்வழியை காட்டிட்டான். இன்னா கலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்சாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு ஸமீஅன் பஸீரா. நிச்சயமாக ஆண் பெண் கலப்பான இந்திரிய துளியிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம். அவனை பார்வை உடையவனாக, கேட்பவனாக, இருதயம் உடையவனாக படைத்தோம். ஏன் நாளை கேள்வி கேட்பதற்காக. இந்த மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது? பார்க்கும், அதை பதிய மனிதர்கள் பார்க்கிறார்கள், அதை பதிகிறார்கள், எண்ணுகிறார்கள், அதை செயல்படுத்துகிறார்கள். இப்ப விளக்கக்கூடிய விளக்கக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, மற்ற எந்த உயிரினத்துக்கும் கொடுக்கப்படவில்லை. கொடுத்து விட்டு இவ்வளவு அழகான அறிவை, பகுத்தறிவை அல்லாஹ் கொடுத்து விட்டு சொல்கிறான், இன்னா ஹதைனாஹு சபீல வ இம்மா ஷாகிரம் இம்மா கஃபூரா. நாம் அவனை படைத்து அவனுக்கு செவி புலனை, பார்வை புலனை, இருதயத்தை அமைத்து அவனுக்கு வழியை காட்டினோம். இதுதான் சிராத்தல் முஸ்தகீம். ஆனால் அதை ஏற்பவனும் இருக்கிறான், மறுப்பவனும் இருக்கிறான். இதுதான் நேர் வழியா? அது எனக்கு வேணாம், வழிகேடுதான் வேணும். இதுதான் நேர் வழியா? அல்லாஹ் நீ சொல்லிட்டா இதுதான் எனக்கு வேணும் என்று ஏற்பவர்களும் இருக்கிறார்கள், மறுக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்வை உறுதியாக நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் இவ்வுலக அற்பமான வாழ்க்கையும் மறு உலக நிரந்தரமான வாழ்க்கையும் நமக்கு நன்மையாக செம்மையாக அமையும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.